அசட்டு சாரே, இவிட வரு வரு வரு
வரு வருன்னு என்னை போட்டு ஏன் இன்னும் வறுக்கிறேன்?
கல்யாணத்துக்கு வழி உண்டு.
எப்படி எப்படி?
மிஸ்டர் வாசு, ஒரு சீக்கிரம் தெரியுமோ?
எந்த எந்த
நம்மட டாக்டர் அம்மே பப்பியை நீங்களுக்கு கல்யாணம் கழிச்சு கொடுத்து நீங்களே மாப்பிள்ளை ஆக்கிக்கொள்ளணும்னு நினைக்கிறாளாக்கும்.
அப்படியா?
பட்சே அம்மா இது நேரடி ஆயிட்டு உங்கள்ட்ட எப்படி சொல்ல முடியும்? அம்மையோட பொசிஷன் எந்தா? ஒரு இண்டாக்கும் கொடுப்பாய். நீங்கள் தான் அதை நல்லோணம் புரிஞ்சு கொண்டு பப்பையை லவ் பண்ணி காணிக்கணும். இதை விட பெண் பிள்ளைகள் வேற என்ன வாக்கும் சொல்ல முடியும்?
புரிஞ்சு போச்சு, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. பப்பியே நான் லவ் பண்ணணும், அது அம்மா சொல்லாம சொல்றாங்க.
அது தன்னே அது தன்னே.
எப்படி லவ் பண்றதுங்க?
எந்த குருவாயூரப்பா, இதுக்கு ஒரு ஸ்கூல் உண்டோ? லவ் குருவில்லாத வித்தையாக்கும்.
எப்படி எப்படி?
வரண்டா வரண்டா
வராண்டா போர்ட்டிக்கோ, ஒன்னும் புரியல. எங்க எப்படி லவ் பண்றது சொல்லி கொடுங்க.
சரி, இப்பொழுது நீங்கள் ஒரு பெண் பிள்ளை, நான் ஒரு ஆண் பிள்ளை. எப்படி லவ் பண்ணும் என்ன நான் காணிச்சு தரேன். എന്താ இது?
நான் ஒரு பெண் பிள்ளை.
ஓ, இந்த காலத்து பெண் குட்டிகளுக்கு முண்டு உண்டோ? இல்ல. மார்க்கோ மார்க்கோ.
சிஸ்டர், ஒரு சின்ன விஷயம்.
എന്താ എന്താ
நான் ஒரு MBBS doctor. நான் இந்த மாதிரி விசில் அடிச்சு கண்ணடிச்சு லவ் பண்ணா சீப்பா இருக்காது?
എന്താ ചീപ്പ്? ഇത് തന്നെ ചീപ്പ്, ഇത് റിച്ച്.
விசில்ல கூட சீப்பு ரிச் இருக்குதுங்களா?
ആ, ഇവിടെ വരൂ. What a beautiful eye. கருப்பு திராட்சையாக்கும். ஓ my sweetie sweetie. அதலே எந்த ஒரு உதடுகள் கிளி கண்டால் கொத்தி களையும். எந்த ஒரு கண்ணம் கோல்டன் பப், அதில் ஒரு சிறிய புலி, அதண்டகத்து அன்னோ இன்னா தேனோ தேங்கி சிரிக்கண்டா, சிரிச்சு என்ன டெமிட் பண்ணண்டா.
இனிமே நீங்க எதுவும் எனக்கு சொல்லாண்டா. இதை வச்சே நான் டெவலப் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் இது எம்டியா இல்ல ஸ்டாக் இருக்குதான்னு எக்ஸ்ரே எடுத்து கொடுக்குறேன், அப்ப பார்த்து சொல்லுங்க.
மிஸ்டர் வாசு, ഇപ്പോൾ നിങ്ങൾ എനിക്ക് ബ്രദറാണ്. ആ കുട്ടിയുടെ കന്നത്തിലും ചെറിയ കുഴിയുണ്ട്, അതിലെയും തേനും ഉണ്ട്. നിങ്ങൾ ഏതെങ്കിലും തപ്പ് ചെയ്ത് നിങ്ങൾക്ക് മൂളയില്ലേന്ന് ആ പെൺകുട്ടിക്ക് കാട്ടണ്ട. അങ്ങനെ കാട്ടിയോ ആനയുടെ അപ്പളം വിഴും. എന്താ ഇത്?
விசில்
അയ്യോ, ഇത് ചീപ്പാക്കും.
கண்ணடிச்சிட்டு விசில் அடிக்கிறதா இல்ல விசில் அடிச்சிட்டு கண்ணடிக்கிறதா? சிஸ்டர்,
ஒன்னா இருந்த குடும்பம் யார் கண்ணு போட்டா ரொண்டா போச்சு. வீட்டுல ஒருத்தர்கிட்டயும் பேச முடியல, எரிஞ்சு எரிஞ்சு விடுறான். ரமா, என் மனோரமா, ரமா வந்துட்டியா?
ഓ, നിങ്ങളാണോ? എന്താ വർത്തമാനം?
வர்த்தமானமும் இல்ல வருமானமும் இல்ல. ஒருத்தரும் இல்லாத சமயம் பார்த்து உன் முகத்தை தரிசனம் பண்ணிட்டு போகலாம் வந்தேன். வந்து உக்காந்த உடனே உடம்ப என்னமோ பண்றத. உன்னை பார்த்தப்புறம் வர வேண்டிய மயக்கம் முன்னாலேயே வந்துடுது.
ഓ, അതുകൊണ്ട് അങ്ങനെ നെളിയുന്നത്?
கைய கொஞ்சம் பாரு
കൈയിരിക്കട്ടെ, എനിക്ക് വേറെ പണിയുണ്ട്. ഞാനൊന്ന് പറയട്ടെ?
பாரு பாரு.
നിങ്ങളെ എന്റെ മനസ്സ് അപേക്ഷിക്കുന്നത്,
அபேட்ச அபேட்சன்னா
വിരുമ്പുന്നത്. നിങ്ങളുടെ ബ്യൂട്ടി എന്നെ ഡ്യൂട്ടി ചെയ്യപ്പെടുകയില്ല. ഈ മോഡേൺ സൈഡ് ലാക്ക് എനിക്ക് വളരെ ഇഷ്ടം. ഈ ക്രാപ്പ് എന്നെ കിറുക്കാക്കുന്നത്. പക്ഷേ ഈ കുഞ്ചലം തന്നെ വളരെ സഞ്ചലം തരുന്നത്.
குஞ்சலமல்ல, குடுமி.
കുടുമി എതുക്കാക്കും ക്രാപ്പിലെ ഈ കോത്തറ് അത് വെട്ടിക്കളയും. കളിയല്ലെങ്കിൽ എന്റെ കാത് നിങ്ങൾക്ക് കിട്ടുകയില്ല.
கிட்டாதா ரமா?
ഓ, എന്താ സിരഞ്ചെവിടെ? സിരഞ്ചെവിടെ?
என்ன கேட்டா நேக்கு என்ன தெரியும்?
ഞാൻ ഇവിടെ തന്നെ വെച്ചത്.
இங்க இருந்தா எங்க போகும்? நான் தானே இங்க உட்கார்ந்திருந்தேன்.
നിങ്ങൾ ഇവിടെ ഉட்கார்ந்திരുന്നതോ? എന്റെ ഗുരുവായൂരപ്പാ, സിരഞ്ച ഇവിടെ ഇരിക്കല്ലോ.
என்ன எப்ப பார்த்தாலும் வடை வடை எவ்வட
അയ്യോ, തൂക്കം മറന്നല്ലോ, ഉള്ളേ പോയി.
தூக்கம் இருந்தா உள்ள போயிடுச்சா?
സാറേ, എങ്ങനെ അത് ഏറുന്നത് കൂടെ നിങ്ങൾക്കറിയില്ലേ?
நான் எதுவும் அறியல. உன்னை பார்த்தா ஏதோ ஏறுது. உன்கிட்ட பேசிட்டு இருந்தா ஏறுனதெல்லாம் இறங்க மாட்டேனுது. ரமா, எனக்கு கண்ணு சொருகுது, கழுத்துல தலை நிக்க மாட்டேனுது.
എന്താ? അയ്യോ അയ്യോ,
கை தாங்களா என்ன கூட்டு போயா?
അയ്യോ, എന്താ ഇത്? സ്പെഷ്യൽ വാർഡ് പേഷ്യന്റുക്ക് പോட വച്ചിരുന്ന സ്ലീപ്പിംഗ് ഇഞ്ചക്ഷൻ ആണത്. ഞാൻ എന്ത് ചെയ്യൂ ഗുരുവായൂരപ്പ? എന്റെ അമ്മ ഇപ്പോൾ ഇവിടെ വരാതിരിക്കണേ. പിന്നാടി ഇരിക്കുന്നത് தெரியாத കണ്ണാടി.
என்ன வருவர் புதுசா வருவல்? அன்னைக்கு அப்படிதான் காலேஜுக்கு அனுப்புனீங்க, கண்ணடி நீங்க கல்லடி பட்டு வராத குறை வந்து சேர்ந்தேன்.
നിങ്ങൾ വളരെ അവസരപ്പെടുന്നത്. കാതലെന്താ ചെടിയിലുള്ള പുഷ്പമോ കിള്ളിക്കൊണ്ടുവരാ? കാതൽ ഒരു മിന്നലാണോ?
ஓஹோ, அது எப்ப மின்னும் எங்க மின்னும்னு நம்மளால சொல்ல முடியாதுன்றீங்களா?
Correct correct. ഇപ്പോ നിങ്ങൾക്ക് ഞാൻ ഒരു ഗുഡ് ന്യൂസ് പറയുന്നത്.
என்னது என்னது?
നമ്മുടെ പപ്പി പിക്നിക് പോയിട്ടുണ്ട്.
பப்பி
അതെ, പക്ഷേ ആ കുഞ്ചല കുടുംബി ഗുമാസ്ത രാജാவை മുടുക്കി വിട്ട് അവിടെ അനുപ്പിട്ടുണ്ട്.
சும்மா இருக்க மாட்டானே.
നിങ്ങൾ അവിടെ ആ ആൾക്ക് മുന്തി ഇരിക്കണം കേട്ടോ.
ஆமா, நீங்க கேட்டோ கேட்டோன்றீங்க, அங்க போனா அவன் மாட்டோ மாட்டோன்னு மாட்றா.
அதுக்கு ഞാൻ എന്ത് ചെയ്യും? മനം തളരണ്ട, മുയற்சி ചെയ്തെങ്കിൽ ഈ ലോകത്തിൽ നടക്കാത്തതുണ്ടോ? എന്റെ ഗുരുവായൂരപ്പൻ നിങ്ങളെ രക്ഷിക്കണം. പൊയ്ക്കോ പൊയ്ക്കോ.
இதோ புறப்படுறேன்.
വാസു
காதல் பரிசு.
ഓ വാസു, ഈ വേഷം നിങ്ങൾക്ക് ഒത്തല്ല മാതിരി നന്നായിട്ടുണ്ട്.
கிண்டலா?
എന്താ കിണ്ടല? മത്തവങ്ങൾക്ക് ബാൻഡേജ് കെട്ടുന്ന ഡോക്ടറായി നിങ്ങളെ ഇങ്ങനെ ബാൻഡേജോട് വന്നില്ലോ, വെട്ടമില്ലേ?
எல்லாம் உங்க கையறி இருந்தா வெக்க இருக்கிறதுனால தான் பகல்ல வராம ராத்திரில போர்வைய போட்டுட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு உள்ள வந்தேன். அம்மாவை பார்த்தாலும் திட்டுவாங்க, பார்க்கலன்னாலும் திட்டுவாங்க. சிஸ்டர், அம்மா சொன்னாங்க அம்மா சொன்னாங்கன்னு நீங்க வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லுவீங்களே, இவனுக்கு கல்யாணங்கிற ஒரு கால் கட்டை போட்டாதான் உருப்படுவான்னு.
എന്താ? ആ,
இப்ப பாத்தீங்களா, கண்ணை ரெண்டும் விட்டுட்டு உடம்பெல்லாம் கட்டை போட்டுட்டாங்க.
നിങ്ങൾക്ക് കട്ടുപോട്ട പിന്നെ കല്യാണം നടക്കും.
சிஸ்டர், எனக்கு உடம்பு வலி தாழ முடியாத, பாத்ரூமுக்குள்ள கதவை சாத்திர ஓடி அழுத.
എന്താ
பிறந்தப்ப கூட நான் அப்படி அழல.
പാവം വാസു.
ஆமா சிஸ்டர். சிஸ்டர், 8ஆம் நம்பர் வார்டுல கனக சுந்தரவல்லி, அந்த அம்மா இப்ப எப்படி?
എന്താ? ക്ഷയരോഗം. ആ അമ്മേ മേലെ പോയി. നിങ്ങൾക്ക് റെസ്റ്റ് വേണമെങ്കിൽ ആ ബെഡ് കാലിയായിട്ടുണ്ട്, പോയിക്കോ.
கனக சுந்தரவல்லி பெட்டுக்கு என்ன அனுப்புறேன்?
அந்த பொண்ணு மனச மாத்தணும், என் பக்கம் திருப்பணும், அதை நீ பார்க்கணும், அவ்வளவுதானே? ஆமா, இதுல உமக்கே இவ்வளவு அக்கறை
இருக்கு, அக்கறை இருக்குன்னு இப்படி உட்காரும். ஏன்னா அந்த பொண்ணு உம்மை விரும்பி நீர் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்பா அம்மா ஒன்னாயிடுவாங்க.
என்னன்னா எங்க அப்பா அம்மாவா?
உமக்கேதிய அப்பா அம்மா அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா. அப்படி அவ ஒன்னாயிட்டா அந்த புண்ணியம் உண்மை வந்து சேரும். ஏன் பாயிண்ட் என்னன்னா, அந்த புண்ணியத்தை அந்த வாசு பையன் தட்டிக்கிட்டு போக கூடாது.
என்னன்னா
அதுதான் என்னுடைய கவலை.
மிஸ்டர் ராம், உன் கவலையை நான் தீர்த்து வைக்கிறேன். நீ உட்காரு.
தம்பி, காலேஜ் விட்டாச்சா?
நான் காலேஜ் விட்டு ரொம்ப வருஷமாச்சு.
அட, நீ படிச்ச காலேஜ் எங்க அப்படி?
என் ஃப்ரெண்டோட அம்மா எங்க ப்ரொஃபஸரா இருக்காங்க, அவங்கள பார்த்து பேசிட்டு போகணும்னு வந்திருக்கேன். She is my family friend.
ஓஹோ, அதுக்கு உள்ள போக வேண்டியதானே? எதுக்கு வாட்ச்மேன் மாதிரி கேட்டுக்கிட்டு நிக்கணும்? அறிவு இருக்கா உனக்கு?
உனக்கு இருக்கா?
ரெண்டு பேருக்கு இருந்தா ஏன் இங்க வந்து நிக்கிறோம்?
Shut up. கிளாஸ்ல பிஸியா இருப்பாங்கல்ல, போய் பார்க்கலாமா? மூளை இல்லாம நீங்க எங்க எப்படி?
இல்ல, என் ஃபாதரோட ஃப்ரெண்டு தான் இந்த காலேஜ் பிரின்சிபால். என் ஃபாதர் வந்து லெட்டர் எழுதிருந்தாரு எனக்கு, போய் பார்க்க சொல்லி. That's why I came.
உனக்கு சென்ஸ் இருக்கா?
உனக்கு இருக்கா?
ரெண்டு பேருக்கு இல்லாம வாசல் நின்னுட்டு இருக்கோம்.
மூதேவி, அட்மிஷன் நேரமாச்சு, அவர் பிஸியா இருக்க மாட்டாரு, வெளியே வந்தா நான் பாத்துக்கிறேன்.
மூதேவி உள்ள போய் பார்க்கறதானே.
உனக்கு என்னடா?
உனக்கு